ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः।
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமையில நாம் போய் பார்த்தோம்னா எவ்வளவோ பண்ணுறோம், இருந்தாலும் ஒன்றும் அப்படின்னு தயவு செய்து யாரும் வருத்தப்படாதீர்கள். இதை பார்க்கக்கூடியவர்கள்லாம் முதல்ல நிமிந்து உட்காருங்க, நிமிந்து உட்காருங்க. என்ன குறைச்சல் தெரியறதா? அவன் நம்மளை வழிச்சு விட்டு அனுப்பலை சுவாமி. எந்த ஒரு ஜீவராசியும் தெய்வம் வழிச்சு விட்டு அனுப்பலை, எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான் நம்முடைய பொறுப்பு. தெரியறதா? தெய்வம் எப்படியெல்லாம் தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும் வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே. வள்ளுவர் வாக்க மீறக்கூடிய அளவுக்கா நாம் பெரியவர்கள்? பானபத்திரர்னு ஒருத்தர், பானபத்திரர் தினம் நடந்து இது வரலாறு வரலாறு. அவர் தினந்தோறும் மதுரையில் சுவாமி முன்னால் சிவபெருமான் முன்னாடி நின்று தன்னை மறந்து அப்படியே ஊறி தலைக்கக்கூடியவர். இவருக்கு எல்லாம் இருக்குது. அன்னில அது என்னவோ தெரியல, சரி போங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இந்த ரொம்ப நல்லவர்கள், இது மாதிரி ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப நல்லவர்களாக இருந்தாக்க அவர்களுக்கு இந்த வறுமைங்கிறது அது என்னவோ தெரியல, அது அது இருக்கும். இப்போ இவருடைய கஷ்டம் தீரணும். இவருக்கு யாராவது, யாருக்கு நம்ம பானபத்திரருக்கு யாராவது ஏதானும் கொண்டு அப்படி என்ன கஷ்டப்படுற மனுஷன், இவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், அதனால் என்ன பண்ணலாங்கிற, இந்த மனுஷன்ட்ட ஒரு லட்ச ரூபா காசை கொடுப்பா. ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு லட்சம் இருக்குது, எதையானு வச்சு கொஞ்சம் ரெண்டு மாதம் நாலு மாதமாவது ஓட்டிக்கலாம் இல்லையோ? ஆஹ, அதை வச்சு உடனே இன்னொரு பத்து பேருக்கு, எப்பா நீ சாப்பிடுப்பா, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடு. என்ன பண்ணுறது இப்போ இவருக்கு? இவருடைய அந்த துயரை தீர்ப்பதற்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, தெய்வம் ஒருபோதும் நம்மளை கைவிடலம்மா, கை சத்தியமாக கைவிடலை. அனுபவமே. பானுபத்திரர் கனவுல போய் சிவபெருமான் சொல்லி அவருக்கு ஒரு கடுதாசி லெட்டர், பானபத்திரர் கனவுல போய் சொல்லி அவருக்கு ஒரு கடுதாசி லெட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, என்ன இந்த காலத்து பாஷையில் புரியும்படியாக சொல்லுங்கன்னு சொல்கிறல, ஒரு மெயில் போட்டார் வாட்ஸ்அப்புன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பாஷையில். அதில் முதன் முதல் தெய்வமே எழுதிய கடிதம்னு சொல்லணும் இதை. இன்றைக்கி எந்த கடுதாசி எழுதினாலும் லெட்டர் முதல்ல அனுப்புதல் ஃப்ரம் அட்ரஸ்ஸு, அடுத்தது பெறுதல் டு அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் பாடி ஆஃப் the letter சொல்கிறீங்களா இல்லையா? உலக அளவில் இதுதான் ஒரு கடிதத்தினுடைய தகவல். இது அன்னைக்கு சொன்னதியா தமிழ், அன்னைக்கே சொன்னதியா தமிழ். சிவபெருமான கம் காமிச்சு கொடுத்துருக்காரு. பதினோராம் திருமுறை முதல் பாடல் மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் இறகு வரிச்சிறகு அன்னம். இங்க அடுத்தது என்ன? ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தரும் ஆற்றம். இந்த ஆலவாய், அதாவது மதுரையில் மதுரையில் இருக்கக்கூடிய சிவபெருமானாகிய நான் எழுதும் தகவல் இது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது யாருக்கு எழுதுறாரு? ஃப்ரம் அட்ரஸ் சொல்லியாச்சு, டு அட்ரஸ்ஸு சேரலர் கோன் காண்க. இந்த சேர மன்னனுடைய பெருமைகளை சொல்லி சேரலர் சேரலர் கோன் காண்க, ஏ மன்னா சேர மன்னா அப்படின்னு டூ அட்ரஸ் எழுதியாச்சு. பாடி ஆஃப் the letter, அதாவது இந்த கடிதம் எதை சொல்ல வருதுங்கிறது. தெய்வம் இதை விட என்ன பண்ணணும்னு கேட்குறோம். பண்பால் யாழ்புயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தம்பால் காண்பது கருதி போந்தன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. இனிமே இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. தமிழ் தமிழ் தமிழ்னா இதை தொற்றுக்கணும், தெரியறதா? இந்த பாணபத்திரன் வருகின்றானே, பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன். எழுத்து எழுத்த எழுத்து எழுத்த அனுபவிக்கணும். என்ன சுவாமி யாழ் பயில் பாணபத்திரன்னு சொல்லிட்டேழு, பயில்னா இப்போதான் அவர் கற்றுக்கிறாருன்னு அர்த்தம், அது எப்போ இவர் கத் அந்த அர்த்தம் இல்லை, அது தெரியறதா? இது சிவபெருமானே சொல்கிற வாக்கு. யாழ் பயில் பண்பால், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தினந்தோறும் நாம் ஒரே வேலையை தாம செஞ்சுட்டு இருக்கோம், ஆஃபீஸாக இருந்தாலும் சரி அல்லது இந்த மாதிரி இடமா இருந்தாலும் சரி. ஆனால் தினந்தோறும் அந்த வேலையை நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, எனக்கு two and half decade service. வேண்டாம்மா வேண்டாம்மா, இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் எல்லாம் நினச்சி நான் உட்காராதீங்க. நான் இதுக்கு புதுசு, இதை நல்ல விதமாக நான் செய்யணும், தெய்வமே எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு நினச்சி இறங்குங்க. நேற்று எப்படி இன்னைக்கு பிரமாதமாக செஞ்சுட்டு போயிடுவான் நம்ம வேலையை. அதைத்தான் பண்பால் யாழ் பொயில் பாணபத்திரன். என்னையா தமிழ்? தன்போல் என்பால் அன்பன் தம்பால். இனிமேல் தமிழ் கிடையாது இந்த மாதிரி. தன்போல் ஏ சேரமான் பெருமாள் நாயனாரே ஒன்ன மாதிரி ப தன்போல் என்பால் அன்பன், உன்னை போலவே அவன் அவனும் என்னிடம் பக்தி நிறைந்தவன். தம்பால் அவனை எதுக்கு உங்ககிட்ட அனுப்பிச்சேன்னு கேட்கறியா? தன்போல் என்பால் அன்பன் தம்பால் காண்பது கருதி போந்தனன். அவன் உன்னை பார்க்கணும்னு நினச்சி அவனை அனுப்பிச்சு அவன் வரான் உங்ககிட்ட அப்படின்னு. இதை அந்த காண்பது கருதி போந்தனன்னா ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள் அடுத்தவர்களிடம் போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கை நீட்ட மாட்டார்கள். அதனால தான் அந்த இடத்துல காண்பதுன்னு கொண்டு போட்டார் சிவபெருமானே.
காண்பது கருதி போந்தனன். என்ன அர்த்தம்? வர்ற பானபத்திரம் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டான். ஆனால் அவன் கேட்கலன்னு நீ வரணும் அனுப்பிச்சிடாத. மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே, அள்ளி கொடு. சரி சுவாமி, நீங்கள் இவ்வளவு சொல்லியிருக்கல, அதனால அதனால அவருக்கு அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்து எங்கள் ஊர்லேயே நான் பக்கத்தில் வச்சுன்றேன். எப்பா என் சன்னதியில் அவன் மதுரையில் தினந்தோறும் பாடின்னு இருக்கான், அவன் இங்கே அனுப்பிச்சி விடு திருப்பி. என்னையா சிவபெருமான் பக்தரை பிரிய தெய்வம் ஒருபோதும் ஒப்புக்கொள்வதில்லை. தன்போல் அன்பால் என்பன் தம்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. இங்கேருந்து இந்த சிவபெருமான் கொடுத்த கடிதத்தை எடுத்து கொண்டு போய் பானபத்திரர் அங்கே சேரமான் பெருமாள் நாயனார்கிட்ட கொடுக்குறார். அவரை வாங்கி பார்த்து இங்கே தலைமையில வச்சுக்கிட்டு படிச்சுவிட்டு அள்ளி கொடுக்குற திறந்து பொக்கிஷத்தை திறந்து விட்டார். ஏதோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்கன்னு. எனக்கு இவ்வளவு தேவையில்லை, எனக்கு இவ்வளவு போகிறோம். அதுதான் அங்கிருந்து மன்னன் கொடுத்த பொருளையும் மரியாதையும் பெற்றுக்கொண்டு மறுபடியும் இங்கே மதுரைக்கு திருப்பணி செய்ய வந்தார். கஷ்டப்படுறவர்களை இதுக்கு இன்னைக்கு நாளைக்கும் இந்த பாசுரத்தில் நம்ம பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம்னா அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம கேட்க வேண்டாம். நம்ம வீட்டு கதவை யாரானு தட்டி அல்லது அப்படி கடுதாசி, இந்த காலத்தில் கடுதாசி எங்கள் சுவாமின்னு சந்தேகப்படாதீங்க படாதீங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இல்லையா, பேங்க் டீட்டெயில்ஸு, அதுக்கு வரையும் பணம். நடக்கிற வரலாறு சத்தியம். அப்படிப்பட்ட இந்த பானுபத்திரருக்கு இறைவன் அருள் புரிந்ததைப் போல அந்த சிவபெருமான் நமக்கும் அருள் புரியட்டும். அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.